வணக்கம், நான் உங்கள் ராணி பேசுகிறேங்க. இன்றைக்கி உப்பருப்பு செய்கிறது எப்படிங்கிறத காட்டுறேங்க. பாருங்கள், ஒரு கால் கப்புக்கு மேலே துவரம்பருப்பு கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க. பச்சை மிளகாய் ரெண்டு காரத்துக்கு, உங்களுக்கு கூட வேணும்னா போட்டுக்கலாம். கொஞ்சம் அரை டீஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் வடகம், மஞ்சத்தூள் கொஞ்சம் கால் டீஸ்பூன், ஒரு துண்டு திளு கொஞ்சோண்டு இஞ்சி தட்டி போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம், பூண்டு, ஒரு தக்காளி, கொத்தமல்லி இலை. இப்போ கொத்தமல்லியை தவிர மற்றது எல்லாத்தையும் குக்கரில் போட்டு வேக வச்சுக்க வேண்டியதுதாங்க. ஈஸியாக முடிஞ்சிடுங்க. பத்து நிமிஷத்தில் வேக வச்சு அரைக்குனா குழம்பு ரெடி ஆகிடுங்க. பருப்பு இதை உப்பருப்புன்னு நாங்கள் சொல்லுவோங்க. இது செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க எப்படி ரொம்ப ஈஸியானதுங்க. சட்டுன்னு எங்கேயாவது போயிட்டு வந்தால் கூட சீக்கிரமாக செஞ்சிடலாம். குழந்தைங்களும் நல்லா சாப்பிடுவாங்க. பருப்பு கொஞ்சம் நெய் போட்டு பிசைஞ்சு கொடுத்தா போதும், சாப்பிட்டுக்குவாங்க. இப்போ இது எப்படி செய்யறதுங்கிறத எல்லாத்தையும் குக்கரில் போட்டு வேக வச்சா முடிஞ்சுது. நான் இது எல்லாத்தையும் குக்கரில் போட்டு ஒரு சவுண்டு விட்டால் போதும். நான் போட்டு காட்டுறேங்க. இப்போ பாருங்கள், எல்லாம் போட்டு ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ மூடி வச்சிட வேண்டியதுதான். தண்ணி ஊற்றிருக்கேன். வேக வச்சு இறக்குனா நமக்கு குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. காய்கறி இல்லையேன்னு வசனப்பட வேண்டியதில்லை, கவலைப்பட வேண்டாம். சீக்கிரமாக ரெடி பண்ணிடலாங்க. பாருங்கள், பருப்பு வெந்துருச்சு. ஒரு விசில் விட்டுருக்கேன், நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ நமக்கு கொத்தமல்லி தழை, உப்பு போட்டு கொஞ்சம் கொதிக்க வச்சு இறக்கி வச்சுட்டா தீர்ந்துதுங்க. பருப்பு உப்பருப்பு ரெடி ஆகிடுச்சு. இது தாளிப்பு கிடையாதுங்க, தாளிப்பு இல்லாமல் தான் இருக்கும். கொத்தமல்லி இலை மட்டும் போட்டுட்டா போதும், முடிஞ்சதுங்க. ரொம்ப ஈஸியானதுங்க, சீக்கிரத்தில் செஞ்சிடலாம். நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதும். அவ்வளோதான் நேயர்களே, இது உப்பருப்பு ரெடி ஆகிடுச்சு. பத்தே நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாங்க. வெஜிடபிள்ஸ் இல்லையே இன்றைக்கி என்ன குழம்பு செய்யலான்னு கவலைப்பட வேணாம். வெறும் பருப்பு வச்சு இந்த மாதிரி செய்யலாம். இது கூட நெய் போட்டு பிசைஞ்சு தந்தீங்கன்னா ஒயிட் ரைஸில் குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க. ஈஸியாக முடியும், பத்தே நிமிஷத்தில் அவசரத்துக்கு செஞ்சிடலாம். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இது கூட சால்ட்டு போடும்போது கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க, நான் சொல்ல மறந்துட்டேன்.